வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Anshitha வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம் பேஜில். ஸோ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, everyday is a gift but some days are package better அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லா நாளுமே ஒரு கிஃப்ட்டு தான் நம்மளுக்கு, பட் சில நாட்கள் மட்டும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானவை, தருணங்கள்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மீனிங்கில் போட்டு ஒரு ஹார்ட் போட்டிருக்காங்க. அந்த நாள் வேறு அவங்க குறிப்பிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்த நாள்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்லின் அவங்கள வந்து கொண்டாடுறாங்கங்க, மக்கள் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஸோ அதையும் பார்க்கலாம் என்ன ரீசன்ஸ் அப்படின்னு. ஸோ ஜாக்லின் இது சாரி நம்ம Anshitha and Vishal love வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ லவ்வை, ரெண்டு பேரும் லவ் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா போஸ்ட் இது கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு இந்த போஸ்ட்டுக்கு அப்புறம். ஸோ ஒருத்தவங்களாம் கொடுத்துருக்காங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து happy for you, so waiting for the confirmation அப்படின்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எனக்கு எல்லா நாளுமே கிஃப்ட்டு, ஆனால் சில நாட்கள் வந்து ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு போட்டு 21/1/2025 அப்படி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நாளில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஸோ விஷால் வந்து ஒரு வேளை ப்ரப்போஸ் பண்ணிட்டாரா, அக்செப்ட் பண்ணிட்டாரா அல்லவ, ஸோ இவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா ஒரு மாதிரி க்யூரியாசிட்டியாக இருக்குது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ விஷால் வந்து ஆல்ரெடி நிறையா பேட் நேம்ஸ்லாம் வாங்கியிருந்தார் உள்ள, நெகட்டிவ் நேம்ஸ்லாம், ட்ரையாங்கிள் லவ் அப்படின்லாம் உள்ளே வந்து நிறைய பேர் சாரி நம்ம சுனிதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ளே பாய் அப்படின்னு சொன்ன நம்ம சாச்சனா சொன்னதுக்கப்புறம் தான் அவர் ரொம்ப உடஞ்சி அழுதார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே சாரிலாம் சொல்லியிருந்தார் விஷால். தர்சிகா, அசின் அன்சிதா அவங்க ரெண்டு பேருக்குமே சாரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அன்சிதா வந்ததுக்கப்புறம் அவர் சொல்லுவார், நீ வரும்போது தான் நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஒரு வேளை வந்ததுக்கப்புறம் நீயும் வேறு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுவி அப்படின்னு. பட் அந்த அன்சிதா வந்து அவங்கள அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்போவே தெரிஞ்சது அவங்க போகும்போதும் கூட அவ்வளோ ஒரு பாண்டிங்கோடு தான் போயிருந்தாங்க. ஸோ காதில் அவர் கூப்பிட்டு சொன்னதும், ஸோ அவர் ஓடி போய் எடுத்துகிட்டு வந்த அந்த லிப்ஸ்டிக் அதோ கொடுத்ததும், ஸோ போகும்போது லவ் காமிச்சிட்டு போனதும், ஸோ எல்லாமே ஒரு பேக்கேஜ் லவ் மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. ஸோ ஒருவேளை ஃபியூச்சரில் என்ன வேணாலும் நடக்கலாம், பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து ஒரு ட்விட்டரில் நிறையா ஃபேன்ஸ்ட்டு வந்து அவங்களோட ஃபேன்ஸ்ட்டெலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து ஃபைனல் வராதது வந்து எனக்கு சந்தோஷம் தான். ஆக்சுவலாக வந்து நான் ஃபைனல் வந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு எனக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, லவ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. பட் வந்து அந்த எஃபர்ட் போட்டதுக்கப்புறம் வந்து சரியான லவ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, எப்படி அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறேன்னு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு வந்து லவ் கிடச்சிருக்கு. ஸோ இதுவே எனக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி தான் அப்படின்னு வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபக்கு வந்து முத்துக்குமரன் அவங்கள பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அருண் விஷால் நேற்று வந்து சாரி அருண் பிரசாத் நேற்று வந்து இது பேட்டிலாம் கொடுத்துருந்தாரு. ஸோ பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ பிக் பாஸ் அல்டிமேட் வருதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். யார் யார் அப்படிங்கிறத பற்றி பின்னாடி டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you, see you.